மக்களவைத் தேர்தல் சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக நாடு முழுவதும் நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது சுதந்திர இந்தியாவில் இதுவே முதன்முறை என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் மூவாயிரத்து நானூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது அப்பொழுது. ஆனால் அதை கடந்து அதைவிட அதிக தொகையாக தற்பொழுது கைப்பற்றப்பட்டிருப்பது சுதந்திர இந்தியாவில் இதுவே முதன்முறை என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், சுதந்திர இந்தியாவில் முதன்முறையாக மிகப்பெரிய தொகை கைப்பற்றப்பட்டிருக்கிறது, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நாடு முழுவதுமே மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற இருக்கக்கூடிய நிலையில முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடு முழு குறிப்பாக இருபத்தி ஒரு மாநிலங்கள்ல நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில தான் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இதுவரை கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய மொத்த மதிப்புகளுடைய எண்ணிக்கை சார்ந்த விவரங்களை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அதுல முக்கியமான சில விவரங்கள் என்பது இடம்பெற்றிருக்கிறது. அதாவது எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. இதுல கிட்டத்தட்ட இதுவரைக்கும் பதினேழு பொது தேர்தல்களை தேர்தல் ஆணையம் நடத்தியிருக்கக்கூடிய நிலையில பதினெட்டாவது மக்களவைக்கான பொது தேர்தல் என்பது தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிலையில சுதந்திர இந்தியாவுல தேர்தலுக்கு முன்னதாக குறிப்பாக மக்களவை தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது என்றால் முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்னதாக அதிக தொகை கைப்பற்றப்பட்டது இதுவே முதல் முறை என தெரிவித்து குறிப்பாக நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் மற்றும் பணங்கள் இதுவரை கைப்பற்றப்பட்டிருப்பதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. அப்படி என்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டுல எவ்வளவு தொகை கைப்பற்றப்பட்டது என்ற ஒரு சந்தேகம் எல்லாம் அதற்கான விவரங்களையும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூன்றாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட நிலையில கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இம்முறை அதிகமாக கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதாவது நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு கைப்பற்றப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்காங்க. இதுல மாநில வாரியாக சில விவரங்களையும் தெரிவித்திருக்கிறாங்க. இதுல தேர்தல் ஆணையம் பறிமுதல் செய்திருக்கக்கூடிய இந்த நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி என்பது ஒட்டுமொத்தமாக ரொக்கம் அல்ல. மதுபானங்களாக இருக்கட்டும், போதைப் பொருட்களாக இருக்கட்டும், தங்கங்களாக இருக்கட்டும், இப்படியான பல்வேறு விஷயங்களுடைய மொத்த அடிப்படை தொகையை தான் இந்திய தேர்தல் ஆணையம் இந்த நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் என்பதை இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்காங்க. ஒட்டுமொத்த மாநிலங்கள்ல நாடு முழுவதுமே தேர்தல் என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில அதிகபட்சமாக குஜராத் மாநிலத்தில தான் இதுவரைக்கும் அறுநூத்தி அஞ்சு கோடி ரூபாய் பறிமுதல் செய்திருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல தமிழகத்தை பொறுத்தவரையிலுமே நானூத்தி அறுபது கோடி ரூபாய் அளவிற்கு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் மாநில தேர்தல் ஆணையர்களுக்கு அவர்களுக்கு கீழ் கூடிய மாவட்ட ஆட்சியர்கள், காவல் கண்காணிப்பாளர், சிறப்பு தேர்தல் பார்வையாளர்கள் இப்படியான பலர் தொடர்ந்து நாடு முழுவதுமே தேர்தல் நேரங்களில் ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்படக்கூடிய பணம், பொருட்கள் உள்ளிட்டவற்றை எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. உரிய ஆவணங்கள் காண்பிக்கக்கூடிய பட்சத்துல இதுவரை விடுவிக்கப்பட்டப்பட்ட பொருட்களை போக மீதம் இருக்கக்கூடிய உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்டக்கூடிய பொருட்களுடைய மொத்த மதிப்பு தான் இந்த நான்காயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் என்பது இந்திய தேர்தல் ஆணையம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதுமே முப்பத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில அதிகபட்சமாக குஜராத் மாநிலத்தில தான் அறுநூத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு இந்திய தேர்தல் ஆணையம் பொருட்கள் மற்றும் பணங்களை கைப்பற்றி இருப்பதாக அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பின் மூலமாக தெரிவித்திருக்கிறது. சண்முகவேல்.
யோகேஸ்வரன், இது ரொக்கம் மட்டுமல்ல, பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. இப்போ நிறைய இடங்கள்ல வந்து ஒரு நகைக்கடைக்கு செல்லக்கூடிய அந்த நகைகளுடைய மதிப்பீட்டின் கூட சரியான சான்றுகள் இல்லாமல் கைப்பற்றப்பட்டிருக்கு. இது ஒட்டுமொத்தத்திற்கான தேர்தலுக்காக செலவழிக்கப்பட்ட ஒரு தொகையை நம்ம பார்க்கலாமா, அல்லது வழக்கமாக செயல்படக்கூடிய மக்களின் இயல்பு வாழ்க்கையில் பிடிக்கப்பட்ட பணமும் கூட இதில் நிறைய சேர்ந்திருக்கு? அது குறித்த விரிவான தகவலை சொல்லுங்க.
இல்ல, ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்துடைய கொடுத்திருக்கக்கூடிய அந்த விவரங்களின் அடிப்படையில ஒரு தேர்தல் ஆணையர் ஒரு ஒரு அதிகாரி ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட பணத்தை ஐம்பதாயிரத்திற்கு மேல் கொண்டு செல்கிறார்கள் என்றால், அந்த பணத்தை பிடிக்கப்படுகிறார்கள் என்றால் அதற்கான உரிய ஆவணத்தை காண்பிக்கக்கூடிய பட்சத்தில் அதே நேரத்தில் விடுவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விடுவித்துக்கும் வருகிறார்கள். அந்த பல்வேறு செய்திகளை நம்ம பார்த்திருக்கோம் சண்முகவேல். ஆனால் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய விவரங்கள் என்பது தேர்தல் நடக்கும்போது குறிப்பிட்ட ஒரு சில கட்சிகளை சார்ந்தவர்கள் அல்லது தனியார் நிறுவனங்களை சார்ந்தவர்கள் அதிக அளவிலான தொகைகளை கொண்டு செல்லப்படும் போதோ அது பொருளாகவோ பணமாகவோ தங்க நகைகளாகவோ இப்படியான பல்வேறு கோணங்கள்ல இருக்கலாம். இப்படி கொண்டு செல்லப்படும் போது உரிய ஆவணங்கள் இல்லை என்றால் அதனை தேர்தல் ஆணையர்கள் பறிமுதல் செய்து அதை கருவூலத்தில் ஒப்படைத்து விடுவார்கள். இந்த விவரங்களை மட்டுமே தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கான ஒரு நாட்கள் காலக்கெடு இருக்கிறது. அந்த காலகட்டத்திற்குள் அவர்கள் உரிய ஆவணங்களை எல்லாம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஆவணங்களை சமர்ப்பிக்காத ஒட்டுமொத்தமாக பறிமுதல் செய்யப்பட்டக்கூடிய அந்த தொகை மற்றும் எண்ணிக்கை, அதாவது குறிப்பாக அந்த ட்ரக்ஸாக இருக்கட்டும், போதைப் பொருட்கள், அதே போல பணமாக ரொக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது தங்க கட்டிகள், தங்க நகைகள், இப்படியான பல்வேறு விவரங்களையும் தனித்தனியாக கொடுத்திருக்கிறார்கள். அதிகபட்சமாக நாடு முழுவதுமே இந்த கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய மொத்த ரொக்கத்தினுடைய மதிப்பு மட்டும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் என்றும், அதே போல போதைப் பொருட்களுடைய மொத்த மதிப்பு என்பது மூன்றாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு அளவுல கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்த அடிப்படையில அதிக அளவுல ரொக்கத்தை விடையும் தங்க கட்டிகளை விடையும் போதைப் பொருட்களுடைய பிடிபட்ட தொகைதான் அதிக அளவுல இருக்கிறது என்பதையும் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பின் மூலமாக நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி யோகேஸ்வரன்.